ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நான் வந்து கோவக்காய் வறுக்க போகிறேன். இதை வந்து நான் பெரட்டி வச்சு கொஞ்ச நாள் ஊற வச்சு தான் வறுப்பேன். டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காவை நான் நீட் நீட்டாக வெட்டி கழுவி வச்சுருக்கிறேன். கோவக்காய் நீட் நீட்டாகவும் அரிஞ்சிக்கலாம், நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாகவும் அரிஞ்சிக்கலாம், உங்கள் உங்கள் வசதிப்படி தான். நான் நீட் நீட்டாக வரைஞ்சி கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ நான் என்னென்ன போட போகிறேன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். உப்பு உங்களுக்கு தேவையான உப்பு, அப்புறம் மிளகாத்தூள், உங்கள் காரத்துக்கு ஏண்ட மிளகாத்தூள். நான் இந்த மிளகாத்தூளில் 2.5 ஸ்பூன் போடுறேன் கிட்டத்தட்ட. அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் போடுறேன். அப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகம் போடுறேன். பெருஞ்சீரகம் நான் இன்னும் கொஞ்சம் போடுவேன். அப்புறம் நான் யூஸ் பண்ணுறது எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன் நான். அது ஒரு ஸ்பூன் போடுறேன் நான். எங்களுக்கு வந்து இந்த ஊரில் கொஞ்சம் கட்டி ஆகிடும், அதனால் நான் எடுத்து போடுவேன். உங்களுக்கு அளவு வேண்டியதை போட்டுங்க, நான் இன்னும் கொஞ்சம் நிறையா போடுவேன். இதெல்லாம் போட்டு நான் மிக்ஸ் பண்ணி பெரட்டி வச்சுட்டு இங்கே பாருங்கள், நான் இவ்வளோ எண்ணெய் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா பெரட்டிக்குங்க. தண்ணி சேர்க்காம நான் பண்ணுறது, தண்ணி கிடையாது, எண்ணெயிலே ஃபுல்லுமே நம்ம பெரட்டி இருக்கிறோம். இதை நல்லா நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ பசைகிறோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ டேஸ்ட்டு நல்லா வரும். ஊறுனாலும் நல்லா இருக்கும். எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம என்ன சமையல் சமைச்சாலும் ஊற வச்சு சமைச்சா அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். அப்போ உங்களுக்கு உள்ளெல்லாம் காரம் நல்லா ஏறி இருக்கும். இந்த காயில் சாப்பிட்றதுக்கும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா நான் பிசைஞ்சிட்டேன். இதை நான் ஒன்று மூடி போட்டு வைக்க போகிறேன் அரை மணி நேரம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நான் கோவக்காவை தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலே வதக்கிட்டுருக்கேன். ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். பாதி வெங்காயம் வதங்கின பிறகு வெங்காயத்தை போடுறேன் நான். அப்போ நம்ம சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். வெங்காயம் போட்டோன்னே நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி ஸ்லோவில் வச்சுருங்க அடுப்பை.
கோவக்காய் ரெடி ஆகிடுச்சு. இது தயிர் சாதத்துக்கு, லெமன் சாதம், புளி சாதம், சாம்பார் சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.